வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பெண்களை போற்றும் சர்வதேச மகளிர் தினம் பற்றியே பார்க்க இருக்கிறோம். மென்மையும் வன்மையும் கலந்த புதுமைதான் பெண்மை என்பார்கள். உலகம் முழுவதும் உள்ள பெண்களை சிறப்பிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் 8ஆம் திகதி சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. பெண்களின் சாதனைகளை நிலைநிறுத்துவது, சவால்களை அங்கீகரிப்பது, பெண்களுக்கான உரிமைகள் மற்றும் பாலின சமத்துவத்தில் அதிக கவனம் செலுத்துவது போன்றவை இந்த நாளின் நோக்கமாக கொள்ளப்படும். சர்வதேச மகளிர் தினத்தை உலகம் முழுவதும் பல்வேறு வகையாக கொண்டாடுகிறார்கள். அதை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையே பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இப்போது போலவே அந்த காலத்திலும் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக பல்வேறு பணிகளை செய்தார்களாம். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கும் ஊதியத்தில் வேறுபாடு இருந்திருக்கிறது. இத்தகைய ஏற்றத்தாழ்வை எதிர்த்து 1910ஆம் ஆண்டு டென்மார்க் நாட்டின் தலைநகர் கோபன்ஹேகனில் பெண்கள் இணைந்து போராட்டம் நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வுதான் சர்வதேச மகளிர் தினத்துக்கு வித்திட்டிருக்கிறது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த ஜெர்மனி நாட்டின் புரட்சி பெண் கிளாரா ஜெட்கின் மகளிருக்காக தனி நாள் ஒன்று வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அதை சில நாடுகள் ஏற்றுக்கொண்டன. ஆனால் மகளிர் தினத்துக்கென்று குறிப்பிட்ட திகதியை அறிவிக்காமல் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு திகதியில் கொண்டாடியிருந்தது. இந்த நிலையில்தான் மகளிர் தினத்துக்கு ஆதரவு கொடுக்காத மற்ற நாடுகளை திரும்பி பார்க்க வைத்தது 1917ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த பெண் புரட்சியாளர்களின் போராட்டம். அதன் பின்னரே மார்ச் 8ஆம் திகதி சர்வதேச மகளிர் தினமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1975ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை இந்த தினத்தை அங்கீகரித்தது. அப்போது முதல் உலகம் முழுவதும் மகளிர் தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். மாசிடோனியா, உஸ்பெகிஸ்தான், செர்பியா, அல்பேனியா போன்ற நாடுகள் மகளிர் தினத்தை அன்னையர் தினத்துடன் இணைத்து கொண்டாடுகிறார்கள். பெண்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அன்றைய தினத்தை ஒருங்கிணைந்த விடுமுறை நாளாகவும் அறிவிக்கிறார்களாம். அமெரிக்காவில் 2011ஆம் ஆண்டு முன்னாள் அதிபர் ஒபாமா மார்ச் மாதத்தை பெண்கள் வரலாற்று மாதமாக அறிவித்தார். அங்கு பல்வேறு தடைகளை தாண்டி சாதித்த பெண்களையும் அவர்களின் சாதனைகளையும் வெளியிட்டு கௌரவிப்பார்களாம். இங்கிலாந்தில் மகளிர் தினம் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. அங்கு ஆண்டுதோறும் 3 நாட்கள் இதை கொண்டாடுவார்கள். அப்போது உலக அளவில் பெண்களை பாதிக்கும் பிரச்சனைகளை முன்னிறுத்தி முக்கிய பிரபலங்கள் மூலம் அதற்கான தீர்வுகளை காண்பார்களாம். அது மட்டுமின்றி பெண்களின் திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் வித்தியாசமான விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்படுகிறது. இத்தாலியில் சர்வதேச மகளிர் தினத்தை லா பெஸ்டா டெல்லா டோன்னா என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மாதத்தில் அங்கு பூக்கும் மிமோசா மலர்களை பெண்களுக்கு கொடுப்பது, அவர்களை கௌரவப்படுத்துவதாக கருதப்படுகிறது. மிமோசா மலர்கள் பெண்களின் வலிமையின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவில் மார்ச் 8ஆம் தேதி தேசிய விடுமுறை தினமாக இருக்கிறது. சம உரிமையை வலியுறுத்தும் வகையில் அன்று ஆண்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து பரிசு பொருட்கள், ரோஜா, மஞ்சள் நிற மிமோசா மலர்களுடன் கௌரவிப்பார்களா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.